Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி ரெசிபி தான். நம்ம வந்து இந்த ரம்ப இலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து கேரளா சைடில் வந்து நிறைய இருக்கும். அதை வச்சு ஒரு பிரியாணி. இந்த இலையில வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயினுக்கெலாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் புதினா இல்லாததால் எங்கள் வீட்டில் வந்து ரம்ப இலை வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அந்த வீடியோ நான் அப்புறம் போஸ்ட் பண்ணுறேன். அதை வச்சு ஒரு பிரியாணி ரெடி பண்ணேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இதை வந்து நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கல்லுப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. நான் சொன்ன ரம்ப இலை வந்து இந்த இலை தான். இதை வந்து ஒரு புதினா இல்லாததுனால நான் வந்து ஒரு ரெண்டு மூணு லீஃப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டாலே நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் பார்த்துருக்க யூடியூப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் கறிக்கு, அவங்க செய்கிற புலாவுக்கு, பிரியாணிக்கு, அதுக்கப்புறம் வந்து நிறைய டிஷ்ஷஸ்க்கு வந்து இந்த இலையை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் போட்டு வெங்காயத்தோட வதக்கும் போதே ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும். நல்லா டேஸ்ட் தருது இந்த இலை. இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டாச்சு. அதுக்கப்புறம் நீட்டு வாக்கில் கட் பண்ண தக்காளி இதையும் போட்டு நல்லா வந்து இந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுவும் வந்து நல்லா போட்டு அந்த இஞ்சி பூண்டோட வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்குங்க. நல்லா வந்து வதங்கி கிரேவியாக வரும். அந்த டைமில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தக்காளிலாம் நல்லா நைஸாக ஆகணும். அதுக்கப்புறம் வீட்டிலே அரைச்சி வச்சிருக்க கரம் மசாலா மேக்ஸிமம் எல்லாமே வந்து வீட்டிலே அரைச்சிக்கோங்க. அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறதால. ஸோ வீட்டில் அரைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நான் வீட்டில் அரைச்ச மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா இந்த கரம் மசாலா வந்து எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் நம்மளோட மசாலா வந்து நல்லா வதங்கியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த இலை போட்டதால. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்ச தனி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் மட்டும் நான் வீட்லேயே அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு, சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு, சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கெலாம் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் வந்து நான் வந்து அரைச்சி எப்பவுமே வச்சுப்பேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஆஃப் கேஜினா, அதுக்கப்புறம் நம்ம நீட்டு மிளகாவோ குண்டு மிளகாவோ அது ஒரு ஆஃப் கேஜ் போட்டு நீங்கள் வெறுமனே அடித்து வச்சுக்கலாம். கலருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மிளகா. காரம் அவ்வளோவா இருக்காது, பட் கலருக்காக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. இது வந்து சாதம் வந்து சாஃப்ட்னஸ் தரும். அதனால் வந்து பிரியாணினாலே தயிர் போட்டால் ரொம்ப சாஃப்ட்னஸ் தரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸையும் வந்து இந்த மசாலாலாம் போட்டுட்டேன். நல்லா மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாஸ்மதி ரைஸை போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை தண்ணி போட்டிருக்கேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க, இதுதான் அளவு. நல்லா வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப வந்து வேக வேகமாக கலர வேண்டாம், மெதுவாக கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சுப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சாதம் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் தரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஸ்பைசி அண்ட் டேங்கியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுக்கு. ஸோ வந்து பேலன்ஸ்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா. அதுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம லெமன் பிழிஞ்சு விடுறதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து உப்பு வந்து நல்லா கொதிக்கும் போது உப்பு காரம் நம்ம கரெக்டாக தெரியும். இப்போ எனக்கு கொதி வந்துருச்சு. நல்லா சல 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 சலன்னு கொதிக்கும் போது இந்த மாதிரி அப்போ வந்து மூடி போட்டு விசில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்துருங்க. லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. எனக்கும் வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் தம்மு வந்து ஓப்பன் ரிலீஸ் பண்ணுங்கள். ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் ரைஸ் எடுத்தால் தான் நல்லா நமக்கு வந்து உதிரி உதிரியாக ரைஸ் வரும். ஒரு ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணியை எடுத்தோன்னா நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வரும். பாருங்கள், நான் சொன்ன அந்த ரம்பை இலை தான் வந்து இதெல்லாம் நல்லா வந்து வதங்கி இருக்குது. நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லோக்கலில் எங்கேயாச்சும் கிடச்சுன்னா கூட அந்த இலை நீங்கள் பச்சையாக தான் வாங்கணும், காஞ்சி வாங்கக்கூடாது. அதே மாதிரி நர்சரிஸில் கூட அந்த இலை விற்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நான் வந்து ரைத்தா வச்சு சாப்பிட்ருக்கேன், ஆனியன் ரைத்தா. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த இலையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரைஸோட ரைத்தா வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு பைட் வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். Thank you.